ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. அப்புறம் இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் தெரியுமா? சின்ன வயசு சினிமா ஞாபகங்கள். சின்ன வயசில் தேட்ருக்குலாம் நம்ம வீட்டிலேருந்துலாம் கூப்பிட்டு போனது கிடையாது, ஞாபகம் இல்லை. நான் மூணாம் கிளாஸ் படிக்கும்போது தேட்ருக்கு கூப்பிட்டு போனாங்க. என்ன படம் தெரியுமா? அது மம்மி படம் அது. அப்போ அந்த இங்கிலீஷ் படத்தை டப் பண்ணி வரல, மம்மி படம் பார்க்க கூப்பிட்டு போனாங்க. ஆனால் இப்போ அந்த மம்மி படத்தெலாம் பார்க்கும்போது நம்ம தேட்டரில் என்ன மம்மி படம் பார்த்தோம் ஞாபகம் இல்லை. ஆனால் அதில் பேராசூட்லாம் வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், பேராசூட் வரும், வண்டு வரும், இதுதான் ஞாபகம் இருக்குது. இப்போ இப்போ மம்மி படத்தில் நிறைய இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சின்ன வயசில் என்னது பார்த்தோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி இருக்குது. சுத்தமாக ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த தேட்ரு நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அது என்னது மண், அதில் வந்து சுற்றி தகரத்தை வச்சு தான் அடிச்சிருப்பாங்க. அதான் தேட்ரு. தகரத்தை வச்சு அடித்து ஒரு பெரிய ஸ்க்ரீன் இருக்கும். அதுக்கப்புறம் உட்கார்றதுக்கு வந்து சிமெண்ட்டில் திண்டு திண்டாக கட்டி போட்டிருப்பாங்க. சிமெண்ட்டில் திண்டு திண்டாக கட்டி போட்டிருப்பாங்க. அந்த திண்ணையில் தான் எல்லோரும் உட்கா உட்காருவோம். அது அப்படி கீழே ஃபுல்லாக மண் தான். நாங்கள் ஆமாம், உள்ள ஃபேன்லாம் இருந்த ஞாபகம்லாம் எனக்கு இல்லை. இப்போ தான் நல்லா ஏசி போட்ட தேட்டர்லாம் வந்திருக்குது. மண்ணில் காலை வச்சு உரசிக்கிட்டே, அது சில நாள் உட்காந்து கீழே காலை எட்டவும் எட்டாது. ஏறி உ தூக்கி உட்கார வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்டர்வலில் இன்டர்வல் டைமில் ரோஸ் மில்க் வாங்கி குடித்தேன். ஒரு ரூபா ரோஸ் மில்க் அது. ஒரு இப்போ பாக்கெட்டில் வருதுல்ல, இப்போது எத்தனை ரூபா? இப்போ என்ன அஞ்சு ரூபா இருக்கும்னுமா? அஞ்சு ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன்ல. அப்போது ஒரு ரூபா ஒரு ரூபா ரோஸ் மில்க்கு அது வாங்கி குடித்த ஞாபகம். ஆமாம், அப்போது செலவுக்கு கையில் எவ்வளோ தந்து விட்டாங்க? அஞ்சு ரூபா தந்து விட்டாங்க. அந்த அஞ்சு ரூபாயில ரோஸ் மில்க் வாங்கினேன், முறுக்கு வாங்கி சாப்பிட்டேன், வேறு ஆ பொரி உருண்டை இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டேன் நான் அஞ்சு ரூபாய்க்கு. அப்புறம் படம் போட்டாங்க. ப அப்புறம் இன்டர்வல் மீதி படம் போட்டாங்க, முடிஞ்சிச்சு. அப்புறம் அதை இவ்வளோ தான் ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் தேட்ருக்கு நான் போனதில்லை. போனதில்லைன்னா அவ்வளோவா தேட்ருலாம் யாரும் அவ்வளோ எங்கள் வீட்டில் யாரும் விரும்பினது, எங்கள் வீட்டில் என்ன எங்கள் ஊரில் யாரும் போனதில்லைங்க. தேட்ருலாம் யாரும் போனதில்லை. அது போக திருவிழான்னா வீட்டில் ஊரில் வந்து வேஷ்டியில் வெள்ளை வேஷ்டியை கட்டி அதில் சினிமா படம் போடுவாங்க. அது பார்த்த ஞாபகங்கள் இருக்குது. கல்யாண வீடுனா யார் வீட்டில் கல்யாண வீடு இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே டிவிலாம் இருக்காது. ஆனால் அந்த டிவி வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்து கேசட்டில் படம் போடுவாங்க. அப்படி கேசட்டில் படம் பார்த்த ஞாபகம் இருக்குது. என்ன படம் பார்த்தேன்னா, இந்த ஸ்ரீகாந்த் பூமிகா நடிச்சிருப்பாங்க, ரோஜா கூட்டமா அது, ஆப்பிள் பெண்ணே நீ யாரோன்னு ஒரு பாட்டு வருமே, அந்த ப அந்த படம் பார்த்த ஞாபகம் இருக்குது. அப்புறம் ஜெமினி படம், இதெல்லாம் கேசட்டில் பார்த்தோம். ஒவ்வொரு கல்யாண வீட்டில் அதெல்லாம் போட்டுகிட்ருந்தாங்க. கல்யாணம் உடனே எல்லோரும் அடுத்த நாள் கல்யாணம்னா நைட்டு யாரும் தூங்க மாட்டாங்க. இப்போ நாளைக்கு காலைல தாலிக்கட்டா நைட்டு ஃபங்க்ஷன் வச்சுட்டு நைட்டு யாரும் தூங்க மாட்டாங்க. இப்படி விடிய விடிய உட்காந்து படம் பார்த்துட்டு அப்புறம் காலைல எழுந்திரிச்சி குளிச்சுட்டு கல்யாண வீட்டுக்கு கிளம்புவோம். அதுக்கப்புறம் நான் படம் பார்த்தது எப்போன்னா, சொன்னால் நம்புவீங்களான்னு தெரில, டூ தௌசண்ட் லெவனா டென்னோ டென் நினைக்கிறேன். நான் ப்ளஸ் டூ முடித்து டிப்ளமோ செகண்ட் இயர் படிக்கும்போது ஒரு கிறிஸ்மஸ் லீவில் சொந்தக்காரங்க வீட்டுக்கெலாம் அப்பா கூப்பிட்டு போனாங்க. அப்போது போகும்போது கோயம்புத்தூரில் எங்கள் அக்கா பையன் தேட்ருக்கு கூப்பிட்டு போனான். மாலே நான் அன்றைக்கி தான் அப்போ தான் பார்த்தேன் கோயம்புத்தூரில். ஐயோ எனக்கு அந்த மால் நேம் கூட ஞாபகம் இல்லை. ஆனால் அங்கே நான் ஃபஸ்ட் டைம் நான் மாலே நான் அப்போ தான் பார்த்தேன். ஏன்னா வீட்டை விட்டு எங்கேயுமே வெளியே போகிறது கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் சொந்தக்காரங்க வீட்டுக்குன்னு கிளம்புனதே அப்போ தான். அதுக்கு முன்னாடிலாம் எங்கேயுமே அலௌடு கிடையாது. நான் அப்போ தான் போய் அந்த மாலை பார்த்துட்டு அந்த அந்த ஒரு படிக்கட்டு மேலே போவோமே, எக்ஸ்லேட் எக்ஸ்லேட்ரா, ஐயோ எனக்கு அதில் ஏறுறதுக்கே என்ன பயம். எல்லோரும் அதோட சரு சருன்னு போயிட்டுருக்காங்க. எனக்கு அது தெரியல, ஏற தெரியல. எங்கேயாவது படிக்கட்டு இருந்தால் சொல்லு, நான் அது வழியாக கூட வந்துடுறேன் அப்படின்னு. இதில் தான் வரணும்னு என் அக்கா போய் க அப்புறம் மேலே போனவன் கீழே இறங்கி வந்து திரும்ப என்ன பிடிச்சி தர தரேன்னு இழுத்துட்டு போனான் அந்த படிக்கட்டில். எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது. அதுக்கு அப் அப்போ அங்கே தான் மாலில் தான் படம் பார்க்க கூப்பிட்டு போயிருந்தான். என்ன படம்னா கும்கி படம். அங்கே மூணாம் கிளாஸுக்கு அப்புறம் நான் தேட்டரில் போய் படம் பார்த்தேன்னா அப்போ தான் கும்கி படத்துக்கு போயிருந்தேன். ஏன் தான் போனேன் ஆகிப்போச்சு. அந்த படத்தை பார்த்துட்டு நான் ஒரே அழுகை, ஐயோ யானை செத்து போச்சேன்ட்டு ஒரே அழுகை. ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் அந்த யானை செத்து போச்சுன்ட்டு. கிட்டத்தட்ட மூணு நாலு நாள் அந்த ஃபீலிங்லேயே இருந்தேன். ஐயோ அந்த யானை செத்து போச்சே, அவங்க போகாமல் இருந்தால் யானை செத்துருக்காதுல்ல, அவன் ஏன் போனான், அவனால பாரு எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க, யானை பாவம் இல்லை, அவங்க மாமா செத்துருவாங்க, அந்த உண்டியலுங்கிற பையன் செத்துருவான், அதெல்லாம் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். அதுவும் அடிக்கடி டிவியில் அந்த ட்ரெய்லர்லாம் போட்டு காமிச்சிட்டே இருப்பாங்கல்ல, அந்த சவுண்டு கேட்டாலே எனக்கு அந்த யானை செத்து போனது மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். ரொம்ப ஃபீ ஃபீல் பண்ணேன். எங்கள் அப்பா கிட்ட போய், எப்பா எனக்கு ஒரு யானை குட்டி வாங்கி தாங்கப்பா, நான் நம்ம தோட்டத்தில் போட்டு நான் வளர்க்க போகிறேன் அப்படின்னு. எங்கள் அப்பா, உனக்கு சோறு போடுறதே உங்கள் அம்மா பெரிய விஷயமா நினைப்பா, இல்லை நீ யானையை வேற வளர்க்க போறியா அப்படின்ட்டாங்க.
ஆனால் உண்மையிலே எனக்கு யானை வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் எங்கள் அப்பாட்ட நான் நிஜமாவே கேட்டேன். எங்கள் அப்பா அப்படி சொல்லி நம்மளை நோஸ் கட் பண்ணி விட்டாங்க அம்மா எங்கள் அப்பா. அதுக்கப்புறம் தேட்டருக்குன்னா அதுக்கப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் வேலையில்லா பட்டதாரி அந்த படத்துக்கு போனேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதான் என்னோடய லைஃப்பில் என்னோடய மூணாவது படம் நான் பார்த்த மூணாவது படம் அதுதான், வேலையில்லா பட்டதாரி. அதுக்கப்புறம் கண்டிப்பாக மேரேஜுக்கு அப்புறம் ஃபேமிலியாக அடிக்கடி மூவிக்கெலாம் போவோம். அதுக்கப்புறம் இப்போ குழந்தைங்க வந்ததுக்கப்புறம் என் மகன் ஒரே பேய் படத்துக்கு கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிகிட்ருக்கா. பேய் படம் பேய் படம் ஆமாம், அரண்மனை ஃபோர் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தேன், இன்னும் கூப்பிட்டு போகல. நம்மளுக்கு இங்கே படிப்பு அது இதுன்னு கொஞ்சம் பிஸி ஆகிட்டதுனால கூப்பிட்டு போகல. ஸோ இதான் தேட்ரு அனுபவங்கள், சின்ன வயசு தேட்ரு அனுபவங்கள். அந்த டென்ட்டுக்கு அந்த வெள்ளை வேஷ்டியில் படம் பார்த்ததும், அந்த தகர ஷீட்டு தேட்டரில் படம் பார்த்த ஞாபகங்கள், ரோஸ் ஒரு ரூபா ரோஸ் மில்க்கு, பொரி உருண்டை, ஒரு ஐம்பது பைசா முறுக்குங்க, இவ்வளோ பெருசாக இருக்கும் அந்த முறுக்கு, நல்லாயிருக்கும். இதான் என்னோடய சின்ன வயசு சினிமா ஞாபகங்கள். உங்கள் மைண்டுக்குள்ளே என்ன மாதிரி சினிமா ஞாபகங்கள் இருக்குதுன்னு தெரில. அந்த கல்யாண ஃபங்க்ஷனில் ஃபேமிலியாக உட்காந்து கேசட் போட்டு படம் பார்ப்போம் பாருங்க, சான்ஸே இல்லை. இப்போ எங்கெங்க, இப்போல்லாம் காலமே மாறி போச்சு. அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு மெமரபுள் லைஃபு. பட் அதை நான் என் பிள்ளைகளுக்கு நான் ரீகால் பண்ணணும், திரும்ப கொண்டு வரணும். இனி எப்பமாவது ஃபேமிலியாக சொந்தமாக கூடும்போது ஒரு டிவிலேயே மொத்த குடும்பமும் உட்காந்து படம் பார்க்கணுன்னு ஆசை. அப்படி பார்க்குறத நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், ஓகேவா? நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் வருதா, எல்லார் ஃபோனையும் பிடுங்கி வச்சுட்டு நல்லா நம்மளை திரை கட்டி போட முடியல கூட இப்போ தான் பெரிய டிவிலாம் வந்துட்டுல போட்டு இப்போல்லாம் ப்ரொஜெக்டர் என்னெல்லாமோ வந்திருக்குது. அதனால செவுத்துலேயே படம் தெரியுமாமே என் தம்பி சொல்லுவான். அந்த மாதிரி படம் பாருங்க, நல்லா ஃபேமிலியாக உட்காந்து சொந்தக்காரங்களாம் கூப்பிட்டு உட்காந்து ஒரு நாள் படம் நைட்டு நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா அடுத்து ஏதாவது ஃபங்க்ஷன் வரும்போது கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணணும். ஓகே, நல்லா இருந்துச்சு. இதை சொல்கிறது மூலமாக எனக்கு அந்த சின்ன வயசு ஞாபகங்கள், அந்த தேட்ரு இதெல்லாம் அப்படியே மைண்டுக்குள்ளே வந்து வந்துச்சு. மம்மி பேயெல்லாம் மைண்டுக்குள்ளே வந்து போச்சு. அவ்வளோதான். Thank you.